panithuligal, நவம்பர் 17, 2024. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, அரசியல் மார்க்கம். அதன் தலைகளில் ஒன்று சாவுக்கேதுவாய் காயப்பட்டிருக்க கண்டேன். ஆனாலும் சாவுக்கேதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியில் உள்ள யாவரும் ஆச்சரியத்தோடே அந்த மிருகத்தை பின்பற்றினார்கள். வெளிப்படுத்தல் 13:3. 2018ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் 60% அதிகமான அமெரிக்கர்கள் போப் பிரான்சிஸின் மீது மதிப்பு வைத்திருப்பதாக தெரிவித்தாங்க. போப் இரண்டாம் ஜான் பால் மீதிருந்த மதிப்பை விட இது சற்று குறைவுதான். அவருக்கு 75% ஆதரவு இருந்தது. ஆனாலும் போப்பு மீதான மரியாதை அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் போப்பு மார்க்கம் தனது அதிகாரத்தை இழந்திருந்தது. 1970களின் பிற்பகுதியில்தான் அதை மீண்டும் பெற்றது. போப்பு மார்க்கத்தின் வீழ்ச்சி மறு எழுச்சி பற்றி வெளிப்படுத்தலில் முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தல் 13:3 அதை ஒரு மிருகம் என்கிற அடையாளத்தின் மூலம் சுட்டிக்காட்டுகிற யோவான் அந்த மத அரசியல் வல்லமை விழுந்து மறுபடியும் அதிகாரத்திற்கு வருவது பற்றி சொன்னார். பவுலும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு சற்று முன் இந்த வல்லமை மீண்டும் அதிகாரத்தை பெறும் என்று சொன்னார். தேவனிடமிருந்து அதிகாரத்தை பெறாத ஒரு மத நிறுவனம் தேவனுடைய எதிரியால் பயன்படுத்தப்படும் என்று பவுல் தெளிவாக கூறினார். அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் இருக்கும் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:9 கூறுகிறது. ஒரு மத அரசியல் வல்லமை ஒரு கட்டாய தொழுகைக்கு புகுத்தும் என யோவான் உறுதிப்படுத்துகிறார். இந்த உபத்திரவம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்றாலும் கட்டாய தொழுகைக்கு கீழ்ப்படியாதவர்கள் மரணத்திற்கு ஆளாவார்கள் என்கிற ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படும். அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டதென்று வெளிப்படுத்தல் 13:15 கூறுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். இன்று எவ்விதமான தொந்தரவும் கட்டுப்பாடும் இல்லாமல் தேவனை தொழுது கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைப்பதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் 16 வசனங்கள் 13, 14, வெளிப்படுத்தல் 13 வசனங்கள் 13, 14, வெளிப்படுத்தல் 14 வசனம் 12 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.